காலை நீட்டிக் கொள்வேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு தோழர் கேட்கிறாரு, எதுக்கு விரல்னால குத்தனு? அவங்க சஜிதா செய்ய சிரவணக்கம் செய்ய வரும்பொழுது நீங்க காலை மடக்கிடலாமே அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல எங்க வீட்டுல விளக்கெல்லாம் கிடையாது. அவங்க சொல்றாங்க, வீட்டுல விளக்கு கிடையாது. நபிகள் நாயகத்து விளக்குனா என்ன? இதா டேலைட்டா பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணக்கூடிய, பத்தாயிரமா பத்து லட்சம் ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இந்த விளக்கா? அந்த காலத்துல விளக்குண்டா என்ன? ஒரு பத்து மில்லி எண்ணெய், ஒரு திரி, இதுதான் விளக்கு. இது இல்லையா நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுல? இது இல்லை, இந்த விளக்கு இல்லை. வீட்டினுடைய அளவு என்ன? பத்துக்கு பத்து கூட இல்லை வீட்டுடைய அளவு. ஒருத்தர் படுத்தா ஒருத்தருக்கு தொழ முடியாது. வீட்டுடைய அளவு என்னன்னு கேட்டா, ஒருத்தர் படுத்தாருன்னா ஒருத்தருக்கு தொழ முடியாது. இப்படி ஒரு ஆன்மீக தலைவரை அரசியல் தலைவரை உலக வரலாறு பார்த்திருக்குதா? ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எங்க இருக்கிறார்கள் தேடி போய் சாப்பிடுவாங்க. சாப்பிடறதா இருந்தா கூட ஒரு குடிசையில போய் பழைய சோறை தாங்கன்னு வாங்கி சாப்பிட்ட ஒரு ஆன்மீக தலைவரை உலக வரலாற்றில் நீங்க சந்திச்சிருக்க முடியாது. இவர் அப்படி இருந்தார். கடைசி வரைக்கும் அந்த குடிசை, கடைசி வரைக்கும் அந்த கைத்து கட்டில், கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்க்கை வந்து வயிற்றுல கல்லை கட்டிக்கிட்டு, அரபு நாட்டுல ஒரு பழக்கம், மெல்லிசான ஒரு கல் இருக்கும், பசியா இருந்தா கல்லை கட்டிக்கிடுவாங்க. கல்லு கட்டிக்கிட்டா பேலன்ஸ் அப்படி நிக்கலாம், லேசான கல் இருக்கும், பூனை கல்லுமாங்க அதை. அந்த மாதிரியான ஒரு கல்லை கட்டிக்கொண்டு அவர் வாழ்நாளெல்லாம் கழிச்சிருக்கிறார். வீட்டுக்கு வருவார், ஏதாவது சாப்பிட இருக்குதான்னு கேட்பாரு. இருக்குதுன்னு நாங்க சொன்னா சாப்பிடுவார். அவங்க மனைவி சொல்றாங்க, இல்லைன்னு சொன்னா அப்ப நான் நோன்பாக இருந்து கொள்கிறேன். காலையில வந்து கேட்பாரு, இருக்குன்னா சாப்பிடுவார், இல்லைன்னு சொல்லிடுவோம். பல நேரத்தில் ஒண்ணுமே இல்லைன்றுவோம். ஒண்ணுமே இருக்காதான். ஒண்ணுமே இல்லாத ஒரு வீடு ஏதாவது நம்ம வீடு இருக்குமா? இங்க இருக்கக்கூடியவர்கள்ல உங்க வீட்டுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு வீடு இருக்குமா? கொஞ்சம் பொறிகடல இருக்காதா? ரெண்டு பிஸ்கட் கிடக்காதா? ஒரு பண்ணு இருக்காதா? குறைஞ்சபட்சம் இது கூட இருக்காது. ஒண்ணும் இல்லையா? ரெண்டு பேரிச்சம்பழம் இருக்காதா? ஒண்ணும் இல்லையா? வீட்டுல ஒன்றுமே இல்லை. எல்லாம் இல்லாத நாட்கள் எல்லாம் அவர் வாழ்க்கையில கடந்திருக்குது. அதனாலதான் அவர் மாமனிதரா போனார். அதனாலதான் உலகத்துல அன்னைக்கு அவரை இறை தூதர் நம்புனாங்க. அந்த காட்டுமிராண்டி மக்கள் எப்படி நம்பிக்கை வச்சாங்க? மந்திரம் செஞ்சு காட்டல. ஆன்மீகவாதிகள்னா அப்படி ஆட்ட கழுதையாக்கி கழுதையை குதிரையாக்குற வேலையெல்லாம் அவர் செய்யல. அவர் வாழ்ந்த வாழ்க்கை தான் பார்க்கிறாங்க. என்னடா இப்படியுமா ஒரு மனுஷன் புகழ விரும்பாம, இப்படியுமா பசிய ஒரு மனுஷன் தாங்கிட்டு இருக்க முடியும், இப்படி சுத்தமாவும் ஒருத்தனுக்கு வாழ முடியுமா? இந்த ஆச்சரியம் தான் அவரை கடவுளுடைய தூதர் என்று அந்த மக்கள் நம்புவதற்கு காரணமா இருந்தது. அது மாத்திரம் இல்லைங்க, அவர் ஆட்சி தலைவராக இருக்கார் இல்லையா? ஆட்சி தலைவர் என்ற முறையில Islam த்தில் ஜக்காத் என்ற ஒரு கடமை இருக்குது. ஜக்காத்துன்னா வசதி உள்ளவர்கள்ட்ட கட்டாயமாக அரசாங்கம் வசூலிக்கக்கூடிய நிதி, கட்டாயமா கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட் இருந்தா கண்டிப்பா ரெண்டரை சதவீதத்தை எடுத்துருவாங்க. இருக்கிறத சொத்தை கணக்கு பண்ணி ரெண்டரை சதவீதத்தை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கணும். அப்ப ரெண்டரை சதவீதத்தை கட்டாயமா கொடுக்கறதுக்கு பேரு ஜக்காத்.
இந்த ஜக்காத் என்ற நிதி ஏராளமா குவியுது அவருடைய ஆட்சியில. கஜானாவுல ஒண்ணும் இல்லாம நிறைய இருக்குது, அவர்கிட்ட தான் இல்லையே தவிர கஜானாவுல நிறைய இருக்குது. ஒட்டகங்களா ஒரு பக்கம் குவியும், பேரிச்சம் பழங்களா ஒரு பக்கம் குவியும், கோதுமையா இன்னொரு பக்கம் குவிஞ்சு கிடக்கும். இதுதான் அந்த காலத்துல உள்ள பொருள்களை, முக்கியமான பொருள்கள். அந்த பாலைவனத்துல இந்த மூணு தான் இருக்கும். பேரிச்சம்பழம் ஒரு பக்கம், கோதுமை ஒரு பக்கம், ஒட்டகம் ஒரு பக்கம், இப்படி எல்லாம் குவிந்து கிடக்கிறது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகத்தினுடைய பேரன், மகள் வழி பேரன், மகன் தான் இல்லை இறந்து போயிட்டாரு, மகள் வழி பேரன் ஹசன் ஒரு பேர். அவர் ஒரு ஏழு வயசு பையன், பொடியன். அந்த ஏழு வயசு பையன் வந்து அதுல இருந்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. அந்த நிதி, பொது நிதி ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக ஜக்காத்து என்று வசூலித்து வச்சிருக்கிறாங்களே, அந்த நிதியில இருந்து ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. அதை கண்டவுடன் ஓடி வர்றாங்க நபிகள் நாயகம். விரலை வாயில விட்டு பேரிச்சம்பழத்தை வெளியே போடுறாங்க. இது நம்ம தொடக்கூடாது, இது பொது காசு தொடக்கூடாது, இது நமக்கு ஹராம். ஹராம் தான் உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் அல்லாத நம்மளுக்கு தெரியும். செய்யத்தகாத ஒரு காரியத்தை, பாவமான காரியத்தை Islam த்தில் ஹராம் என்று சொல்வார்கள். இது உனக்கு ஹராம், உனக்கு மாத்திரமில்லை, என் வழித்தோன்றலில் யாரெல்லாம் வருகிறார்களோ உலகம் அழிகிற வரைக்கும் அவ்வளவு பேருக்கும் ஹராம். என் பரம்பரையில் ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னா அவன் பொது நிதியில் கை வைக்க கூடாது, ஏழையா இருந்தாலும் பொது நிதியை சாப்பிடக்கூடாது என்று தானும் எடுக்காமல் தன் பிள்ளைகளுக்கு எடுக்காமல் தன்னுடைய பரம்பரையில் பிறந்ததற்காக தன் சந்ததியினரை பூரா தெருவில் படித்து போயிட்டார். தன் வழித்தோன்றல்களை பூரா என்ன அதை சொல்லி நாளைக்கு வாங்கிடக்கூடாதான், நான் நபிகள் நாயகத்தினுடைய வாரிசு எனக்கு தாங்க அப்படின்னு ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட்ல நாளைக்கு வருங்காலத்தில் கேட்டுடக்கூடாதான். அதுக்காக சொல்றாரு, பொது நிதியில் என் குடும்பத்துக்கு ஒரு பைசா கொடுக்காதீங்க. இப்படி எவனா சொல்லுவானா? இப்படி ஒருத்தர் நீங்க பார்த்திருக்கிற உலகத்துல தானும் எடுக்காம தன் சந்ததிகள்ல எத்தனை தலைமுறை ஆனாலும் சரி, இன்றைக்கு இஸ்லாமிய ஆட்சி நடக்குன்னு வைங்க, ஒரு நபிகள் நாயகத்தினுடைய வம்சத்தை சேர்ந்தவர் போய் கேட்டா கொடுக்க கூடாது, உனக்கு பொது நிதி கிடையாது, உனக்கு அரசு பணத்துல ஏழையா இருந்தாலும் தரமாட்டோம், உழைச்சி சாப்பிடு போ என்று சொல்லணும்னு சட்டம் வகுத்திருக்குன்னா பாருங்களேன். அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை. அது மாத்திரம் இல்ல, அவருக்கு என்று வருமானத்திற்கு என்ன செஞ்சாரு? ஊர்ல இருக்கிற வரைக்கும் பணக்காரரா இருந்தாரு. அந்த மதீனாவுக்கு போன பிறகு இந்த ஆட்சி தலைமை என்பதுல சம்பாதிச்சாரா, ஆன்மீக தலைமை என்று சம்பாதிச்சாரா? இல்ல. அவருக்குன்னு ஒரு ஆட்டு பண்ணை உருவாக்கி கொண்டார். நூறு ஆடுகள் கொண்ட ஒரு சின்ன பண்ணை, அவருக்கு என்று ஒரு தோட்டம். இந்த தோட்டத்திலையும் ஆட்டு பண்ணையிலையும் வரக்கூடிய வருமானம், தோட்டம்னா பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம் தோப்பு, அதுல இருந்து வரக்கூடிய பேரிச்சம்பழம். நூறு ஆடுல வந்து ஒரு ஆடு அதிக குட்டி போட்டா ஒரு ஆடை எடுத்துருவாரு, நூறு குறைய விட மாட்டார். இப்படி அதை தான் வச்சு வாழ்க்கை நடத்தணும். இப்படி ஒரு வருமானத்துக்காக ரெண்டு வழி அவருக்கு இருந்தது. வேற யார்ட்டையும் ஏழை பாலான்னு சொல்லி வாங்கி சாப்பிட மாட்டார். அப்ப மரணிக்கிற நேரத்தில் சொல்லிட்டு போயிட்டாரு, நான் எதை விட்டு செல்கிறேனோ, இதான் நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நான் எதையெல்லாம் விட்டு விட்டு போகிறேனோ அது என் குடும்பத்தை சேராது, நான் விட்டு விட்டு போன என் சொந்த சொத்துக்களும் அரசுக்குத்தான் சேரும்.
பொது நிதியில் தான் சேர்க்கணும், எல்லா ஏழைகளுக்கும் சேர்க்கணுமே தவிர நான் விட்டுட்டு போன இந்த ஆட்டு ஆடுகளையோ என்னுடைய தோட்டம் துறவுகளையோ என்னுடைய மகளுக்கோ பேரம்பேத்தியோ கொடுத்துறாதீங்க என்று உத்தரவு போட்டு போயிடுறாரு. நபிகள் நாயகம் மரணித்த பிறகு அவங்களுடைய மகள் பாத்திமா அவங்க போய் அடுத்த ஆட்சி தலைவரா வந்த அபூபக்கர்ட்ட கேட்கிறாங்க. நபிகள் நாயகத்துக்கு அடுத்த ஆட்சி பொறுப்பு அபூபக்கர்ட்ட வருது. நெருங்கிய தோழரா இருந்தாரு. அபூபக்கர்ட்ட போய் என் தகப்பனாருடைய அந்த ஆட்டுப்பனையை தந்துருங்க, என் தகப்பனாருடைய அந்த தோப்பை தந்துருங்கன்னு கேட்கிறாரு. பாத்திமா கேட்கிறாங்க. அபூபக்கர் என்ன சொன்னார் தெரியுமா? தரமாட்டேன், உங்களுக்கு அனுமதி இல்லை, உங்களுக்கு அது ஹலால் இல்ல, நபிகள் நாயகம் உங்களுக்கு தகப்பனார் இல்ல, எங்க எல்லாருக்கும் பொது அந்த சொத்தை அவர் விட்டது. அவர் விட்டுட்டு போன சொத்துல ஒரு தம்படியும் உங்களுக்கு தர முடியாது, இது பொது சொத்து என்று உங்கள் தந்தை சொல்லிவிட்டார்கள். கஷ்டப்பட்டு போய் கேட்கிறாங்க நபிகள் நாயகத்துடைய மகள். இப்படிலாம் கேட்பாங்கன்னு தெரிஞ்ச கொடுக்க வேணான்னு போயிட்டார் அவர். இதை சொல்லி தானும் சம்பாதிக்கல, தன்னுடைய பரம்பரையில் பிறந்தவரையும் சம்பாதிக்க விடல. இது மாதிரியான ஒரு அப்பழுக்கற்ற வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி தான் சொன்ன கொள்கையை நூறு சதவீதம் கடைபிடிச்சார். நூறு சதவீதம் கடைபிடிக்கிறது தான் கொள்கை. மேடையில் அழகா பேசலாம், யாரு வேணாலும் பேசலாம், கடைபிடிச்சு காட்டுறான் பாருங்க. பசியை பத்தி பேசலாம், பொறுமையை பத்தி பேசலாம், சகிப்புத்தன்மையை பத்தி பேசலாம். சுதேசின்னு பேசிட்டு அங்க கோகோ கோலா குடிப்பான். பாக்குறீங்களா நீங்க உலகத்துல இந்திய சாமானையே நீங்கள் வாங்க வேண்டுமா? இங்க குடிக்கிறவங்க வச்சிருப்பான் கோகோ கோலா, வெளிநாட்டு சாமான். இதுதான் நடப்பு. கையில கட்டிக்கிற வாட்சி வெளிநாட்டு வாட்சியா இருக்கும், போட்டுக்கிற சட்டையிலிருந்து செருப்பு வரைக்கும் வெளிநாட்டு. இது இவர் பேசுவார் சுதேசிம்பாரு, போற கார்ல இருந்து பெட்ரோல் வரைக்கும் எல்லாம் வெளிநாடு. இது ஒரு உதாரணத்துக்கு சுதேசி. எல்லா கொள்கையை பேசுறவர்களுடைய நிலைமை இதுதான். கொள்கை வந்து பேசுவதற்கு உரியதாகிவிட்ட இந்த காலத்துல கொள்கை பேசுறதுக்கு இல்ல, நடைமுறைப்படுத்த, செஞ்சு காட்ட, செயல்படுத்த என்று நடந்தாரே அந்த மாமனிதர் தான் இந்த மார்க்கத்தை எங்களுக்கு சொன்னார். ஒரு கடவுளை கும்பிடுங்க, உலக மக்கள் எல்லாரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள், ஒரு ஜோடியைத்தான் கடவுள் படைச்சாரு, அந்த ஜோடி தான் இப்படி பல்கி பெருகி போயிருக்கிறீங்க. நாலு வர்ணமா உங்களை பிரிக்கல, நாலாயிரம் சாதியா கடவுள் ஆக்கல, உங்களை படைச்சதெல்லாம் ஒரு ஜோடி தான் கடவுள் படைச்சார். பாக்கி எல்லாம் அந்த ஒரு ஜோடிக்கு பிறந்த பிள்ளைங்க தான். அவன் முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் கிறிஸ்தவனா இருந்தாலும் ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாலும் சரி, அவன் யாருன்னா ஆதாமுடைய புள்ள, ஏவாளுடைய புள்ள, ஆதம் ஹவ்வாவுடைய புள்ள. உங்களுக்குள்ள எந்த வித்தியாசமும் காட்டாதீங்க. ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் பிறப்பால் உசந்தவன் சொல்ல முடியுமா? ஒருத்தன் பிறப்பால் தாழ்ந்தவன் சொல்ல முடியுமா என்றெல்லாம் கேட்டார். இப்படி கொள்கை முழக்கம் பண்ணி இந்த ஓரிரை கொள்கையை உலகத்துல சொன்னார். கடவுளை மட்டும் வழிபட வேண்டும் என்று சொல்லி அதை நிலைநாட்டிட்டு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்ள முடியும். இன்றைக்கு யார் யாருக்கு எல்லாம் கடவுளாகிவிட்ட காலத்துல பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி மரணித்து விட்டு நாங்கள் மனைவி மக்களை எல்லாம் விட அதிகமாக நேசிப்போம். ஒரு முஸ்லீம்கிட்ட கேட்டா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுனால இப்படி ஒரு புனிதனை உலகத்துல ஏமாத்தாதவர், இதை வச்சு சம்பாதிக்காதவர் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு எப்படிப்பட்ட மதிப்புன்னா, என்னை மாத்திரம் இல்ல, ஒரு சாதாரண ஒரு முஸ்லீம் போய் கேட்டாலும் சொல்லுவான், என் மனைவி, மக்கள், குடும்பம், சொந்தம், பந்தம் எல்லாத்தையும் விட நாங்கள் உயிருக்கு மேல அவரை நேசிப்போம். உண்மைதான், அப்படிதான் நேசிப்போம். அப்படி நேசித்தாலும் கும்பிட மாட்டோம் பாருங்க. இதுதான் நேசத்துல யாருக்கும் குறைஞ்சவர்களா இருக்க மாட்டோம் நபிகள் நாயகத்தை நேசிக்கிறதுல. ஆனால் கும்பிட மாட்டோம். நபியே எங்களுக்கு குழந்தைய கொடுங்க, எங்களை பணக்காரன் ஆக்குங்க, உங்களை விட்டா எங்களுக்கு எது இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அவர் என்ன யார்கிட்ட கேட்க சொன்னார் அவன்கிட்ட கேட்போம். கடவுளேன்னு கேட்போமே தவிர கடவுள்கிட்ட செய்தி வாங்கிட்டு வந்தார் அவரை கும்பிட மாட்டோம். பதினாலு நூற்றாண்டுகள் கடந்து விட்ட ஒரு தலைவன் வெறுமனே மதிக்கப்பட்டு வழிபடப்படாமல் இருக்கிறார் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தை தவிர யாரும் கிடையாது. கடவுளை இல்லை என்று சொன்ன புத்தரெல்லாம் கடவுளாகிவிட்ட காட்சி. அன்பே சிவம்டாரு, கடவுள்னு ஒண்ணு கிடையாது, அன்புதான் கடவுள். அவரை கடவுளாக்கிட்டாங்க. அவருடைய பல்லுக்கு கோயில் இருக்குது. புத்த பெருமானுடைய பல்ல தனியா வைத்து அதற்கு கோவில் கட்டி இருக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. இப்படி ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டி இந்த கொள்கை எங்களுக்கு சொன்னதுதான் Islam. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். சுருக்கமா சொல்ற, நிறைய Islam அறிமுகம் போயிட்டு இருந்தா உங்களுடைய சந்தேகங்கள் தான் முக்கியம். அதனால அறிமுகத்தை இதோட நிறுத்திக்கிறோம்.